வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் ஜனவரி மாதம் இறுதியில் இருக்கோம். இன்னைக்கு திருப்பூரில் உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகள் பகுதியில் பார்க்க போகிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம அவனாசி ரோடு பகுதியில் வேலை வாய்ப்பு போட்டிருந்தோம். எக்கச்சக்கமான பேர் அவனாசி ரோடு பகுதியில் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தவங்களுக்கெல்லாம் பலன் கிடைச்சிது. எக்கச்சக்கமான பேர் ஜாயின் பண்ணாங்க. இன்னைக்கு பிஎன் ரோடு பகுதியில் கேட்டவங்களுக்கான வேலை வாய்ப்பு. இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவும் போட போகிறோம். உங்களுக்காகத்தான் நம்ம யூடியூப் சேனல். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கடந்த பதினஞ்சு வருஷமா இலவசமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற வேலை வாய்ப்பு தகவல் மையம் நம்ம Gvs Jobs. இதில் ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் திருப்பூர்லேயும், நானூறுலேருந்து நானூற்றம்பது நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுவதும், திருப்பூரில் எட்நூறு கடைகளும் அவங்களோட ஆட்கள் தேவையில ஜிவிஎஸ் மூலம் தான் கடந்த பதினஞ்சு வருஷமா தேடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிஎன் ரோடு பகுதியில் வேலை கேட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. திருப்பூரோட மிகப்பெரிய ஏரியா, இங்கே எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு என்ன இன்டர்வியூ இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா கேவிஎம் எக்ஸ்போர்ட். இந்த நிறுவனம் குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி, இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கேவிஎம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கண்ட்ரோலர், புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி, இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். பிஎன் ரோட்ல இருக்கிற முதல் வாண்டட். அடுத்த நிறுவனம் பாருங்க, ஃபேப்ரிக் இன்சார்ஜ். இது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்க ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருந்தா கூட உங்களுக்கு ஃபேப்ரிக் இன்சார்ஜில் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. ஃப்ரெஸ்கோ கார்மெண்ட்ஸ்ல ஃபேப்ரிக் இன்சார்ஜ் சாந்தி தேட்டர் கிட்ட முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எக்கச்சக்கமான பேர் திருப்பூர்ல ஃபேப்ரிக் ஃபாலோ ஃபேப்ரிக் இன்சார்ஜா ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இப்ப வெளியூர்ல இருப்பீங்க, திரும்ப திருப்பூர் வரலாம், ஆனா சரியான நிறுவனம் அமையணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுவும் தங்குற இடத்தோடு இருந்தா பெட்டர்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. வந்தாச்சு பாருங்க, ஃப்ரெஸ்கோ கார்மெண்ட்ஸ் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் சாந்தி தேட்டர் கிட்ட தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஏபிஎஸ் கிராபிக்ஸ். இது பிஎன் ரோடு மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இருக்கு. டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு, இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் திருப்பூர் பிஎன் ரோட்ல மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் ஏபிஎஸ் கிராபிக்ஸ்லயே. அடுத்த நிறுவனம் பாருங்க, அறுபது ரோடு அவினாசி ரோடும் பிஎன் ரோடு ஜாயிண்ட் ஆகிற அந்த அறுபது ரோட்ல S Kumar mills office assistant female பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, S S printers textile designer புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட டெக்ஸ்டைல் டிசைனர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ், இதுவும் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட டெக்ஸ்டைல் டிசைனர் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, நிறைய டிரைவர் பேட்ச் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க, அதுவும் தங்குற இடத்தோட Sri Amman cable network driver batch இருபத்தி ஓராயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து Patteeswara threads delivery boys Mettupalayam bus stop இருபத்தி ஓராயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து A G R exports production follow up இருக்கு, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து லைன் சூப்பர்வைசர் இருக்கு, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் ஏஜிஆர் எக்ஸ்போர்ட்லயே. அடுத்து அம்மன் கார்மெண்ட்ஸ் கணக்கம்பாளையத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து R B K apparel accessory store incharge Pooluvatti கிட்ட இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. எம்எல்ஆர் எக்ஸ்போர்ட் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க, ப்ரொடக்ஷன் மேனேஜர். அடுத்து அக்யூர் sourcing company fabric follow Miller bus ஸ்டாப்ல இருக்குது, லட்சுமி நகர் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து சுப்ரீம் மொபைல்ஸோட புது பஸ் ஸ்டாண்ட் பிரான்ச்சுக்கு டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்குறாங்க, பதினெட்டாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து Jaya Dev tiles Miller bus stop பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து லைன் லாஜிக் டெக்னாலஜிஸ் பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க, அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ். அடுத்த நிறுவனம் அதே நிறுவனத்துல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து Sri Vishnu Tex office assistant female Sivan theatre கிட்ட பதினெட்டாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்பு பார்த்தோம். இதே மாதிரி Kongu main road, Angerpalayam road, college road, Dharapuram road, Kangi road, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு உங்கள் ஏரியா வேலை வாய்ப்பு நம்ம யூடியூப் சேனல்ல வரப்போகுது. அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் மதுரை வேலை வாய்ப்பு, கோவை வேலை வாய்ப்பு, திருச்சி வேலை வாய்ப்பு, சென்னை வேலை வாய்ப்பு அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அனைத்து டிஸ்ட்ரிக்ட் வேலை வாய்ப்பும் வரப்போகுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.